ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். செஞ்சடை மேலொரு வெண்பிறை வீசும் சுந்தர மேனியில் பேரெழில் வாசம் தில்லையில் ஆடிய அம்பலன் பாதம் திருவருள் தந்திடும் தரிசனம் போதும். அந்தமும் ஆதியும் ஆனவன் நீயே பந்தமும் போகமும் போக்கிடுவாயே. மண்ணுயிர் செய்திடும் புண்ணியத்தாலே உன்னடி சேர்ந்திடும் சத்தியம்தானே. பெறுவதற்கரிதாம் மானிடப் பிறவி முடிவுறும் முன்னே மூர்த்தியை கவனி பிறவியின் நோக்கம் இறைவனை தேடி பரமனின் பாதம் இன்பத்து கேணி. செஞ்சடை மேலொரு வெண்பிறை வீசும் சுந்தர மேனியில் பேரெழில் வாசம் தில்லையில் ஆடிய அம்பலன் பாதம் திருவருள் தந்திடும் தரிசனம் போதும். காண்பதை எல்லாம் பெறுவதில் மோகம் இளமையில் இதுவே இம்சையும் ஆகும். அடைகிற வரையில் அடங்காதாகம் கைகளில் அதுவே கிடைத்த பின்பாரம். குடும்பத்தை காத்திட செல்வமும் சேர்க்க திரவியம் தேடிய தேகமும் தேய. காலம் கரைந்து கால்கள் நடுங்க வாடிடும் வேளையில் வேதனை தேங்க. மனைவியும் மக்களும் உனக்கென இங்கே உயிரது போன பின் உறவுகள் எங்கே? யுகம் யுகமாய் தொடர் பந்தத்தை போலே அன்பினை பொழிவார் உண்மையில் பிரிவார். செஞ்சடை மேலொரு வெண்பிறை வீசும் சுந்தர மேனியில் பேரெழில் வாசம் தில்லையில் ஆடிய அம்பலன் பாதம் திருவருள் தந்திடும் தரிசனம் போதும்.
நிஜமென இன்று நினைப்பவை எல்லாம் கனவென நாளை களைவது உண்டே. இறுதியில் எதுவும் நிலைப்பதும் இல்லை நமக்கென நாமே சொந்தமுமில்லை. இருந்திடும் வரையிலும் இறைவனை பாடு இல்லாதவர்க்கே உதவிகள் சேரு. துறவியைப் போலே எளிமையை நாடு பரிசுத்த மனம்தான் இறைவனின் வீடு. அவன் அருளாலே அவன் தாள் தொழுதேன் அரிதினும் அரிதாய் அவனுடன் கலந்தேன். சிவமயம் உணர்ந்தே மனமது தெளிந்தேன் பரம்பொருள் வடிவாய் உலகத்தை உணர்ந்தேன். பரம்பொருள் வடிவாய் உலகத்தை உணர்ந்தேன். செஞ்சடை மேலொரு வெண்பிறை வீசும் சுந்தர மேனியில் பேரெழில் வாசம். தில்லையில் ஆடிய அம்பலன் பாதம் திருவருள் தந்திடும் தரிசனம் போதும். திருவருள் தந்திடும் தரிசனம் போதும்.